ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்லேயே மார்ஷ்மெல்லோ தயாரிக்க போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு சீனி, ஒரு கப்பு மைதா எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி சலிச்சு எடுத்துக்கோங்க. மார்ஷ்மெல்லோலாம் வாங்கிறதுக்கு நம்ம கடைக்கு தான் போவோம். அதை வீட்லேயே நம்ம சிம்பிளான முறையில் ஈஸியாக செய்யலாம். சாப்பிடும்போது கடையில் வாங்கின டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு கிண்ணத்தில் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஜெலட்டின் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. நம்ம கடையில் செய்கிறதோட வீட்டில் ஈஸியாக செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் சாப்பிட. அப்படியே மெத்து மெத்துன்ட்டு பன்னு ரேஞ்சுக்கு இருக்கும். பன்னோட சாஃப்டாக கிடைக்கும். இந்த ஜெலட்டின் ஊறினதும் ஒரு பெரிய பாத்திரத்தில் ஊற்றி எடுத்துக்கங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு சீனி சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி வடிகட்டிக்கங்க. வடிகட்டினதை மறுபடியும் அடுப்பில் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு கம்பி பதம் காய்ச்சிக்கங்க. இடையிடையிலே நல்லா கிளறி விட்ருங்க. நம்ம மார்ஷ்மெல்லோ ஊற்றுற டின்னில் பட்டரு, நெய் இல்லைனா எண்ணெய் சேர்த்து நல்லா தடவிட்டு அதில் நம்ம அரைச்ச மைதா கலவையை கொஞ்சம் தூவி டஸ்ட்டு பண்ணிக்கலாம். இதை செஞ்சுட்டு ஒரு பக்கம் வச்சுருங்க. டஸ்ட்டு பண்ணுறதுனா என்னன்னே எனக்கு தெரியாது. நான் வீடியோலாம் பார்த்து கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க, அந்த மாதிரி தெரியாதவங்களுக்கு தான் நான் இந்த மாதிரி செஞ்சு காட்டுறேன். டஸ்ட்டு பண்ணுறதுனா இந்த மாதிரி தான். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அது கூட மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி பாத்திரம் ஃபுல்லும் படர விடணும். இதுதான் டஸ்ட் பண்ணுறது. சீனி பாகு நல்லா கம்பி பதம் வந்ததும் ஒரு பிளேட்டில் தண்ணி கொஞ்சம் வச்சு அதில் கொஞ்சம் பாகு எடுத்து ஊற்றுனிங்கன்னா அது கரையாமல் கல் மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி அப்போது கம்பி பதம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஜெலட்டின் வச்சுருக்கிறோம்ல, அதில் வந்து இந்த சீ சீனி பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி பீட் பண்ணணும். ஒரு நிமிஷம் விட்டு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம பீட் பண்ணும்போது இது பேஸ்ட்டு பதம் வரும். இந்த மாதிரி நம்ம நிறையா தடவை பண்ணும்போது அது வந்து நம்ம நினைக்கிற பேஸ்ட்டு பதம் கிடைக்கும், வெளு வெளேல்னு கிடைக்கும். இதுதான் பக்குவம். இப்போது இதில் ஆரஞ்சு ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான கலர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சுது. இந்த பக்குவத்தில் நம்ம பீட் பண்ணி எடுத்துட்டு எல்லாத்தையும் வழித்து விட்ருங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். அவ்வளோதான் வந்துடுச்சு. மார்ஷ்மெல்லோ செய்யறதுக்கு நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம அந்த டின்னில் டஸ்ட்டு பண்ணி வச்ச டின்னில் ஊற்றி இதில் பைனாப்பிள் எசன்ஸ் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த எசன்ஸ் விருப்பமோ அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க, சூப்பராக இருக்கும். கேக்கு டின்னில் ஊற்றிட்டு அரை மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம்.
இது வந்து நம்ம டஸ்ட்டு பண்ணியிருக்கிறதால ஒட்டாமல் வரும் அழகாக. இதை வந்து நம்ம கட் பண்ணும்போது தான் கவனமாக இருக்கணும். கட் பண்ணும்போது கத்தியிலையும் சரி இது மேலேயும் கொஞ்சம் அந்த அரைச்சி வச்ச மைதா சீனி கலவையை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கணும். அதை தூவிட்டு இதை எடுத்து கட் பண்ணும்போது அழகாக ஈஸியாக வரும். இந்த மாதிரி தரையில் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதை வந்து நம்ம செட் ஆகிடுச்சி, கட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சி. இதை தலைக்கீழாக தட்டி எடுத்துருக்கலாம். நம்மளுக்கு கொட்டை வரலன்னா நாலு பக்கமும் கத்தியால் கீறி எடுங்க. பாருங்கள், தட்டும்போது அழகாக வருங்க பாருங்கள். தொப்புன்னு அப்படியே வள வள வளன்னு விழும். தொடும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதை நல்லா கட் பண்ணிவிட்டு அது மேலே மைதா கலவையை தூவிட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. அவ்வளோதான், ஒட்டாமல் மார்ஷ்மெல்லோ கிடச்சிரும். இதை கடையில் வாங்காமல் நம்ம வீட்லேயே ஈஸியான முறையில் செஞ்சாச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை சாப்பிடும்போது மென்மையாக சூப்பராக இருக்கும். வழுக்கிட்டு ஓடுது பாருங்கள். உங்களுக்கு அதை தொடும்போதே ஜாலியாக இருக்கும். Thank you, bye.